Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மஹன்யாஸில் இருக்கோங்க. விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான லுக்கில் நம்ம மஹன்யாஸில் டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது சில்க் சாரீ, டிஷ்யூலே சில்க் சாரீ வித் நல்லா கிராண்ட் எம்ப்ராய்டரியோட இந்த மாதிரி உங்களுக்கு சாரீ உள்ள ஃபுல்லாக எம்ப்ராய்டரி மட்டும், சாரி ஜரியோட மட்டும் வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஜரி வித் டிஜிட்டல் பிரிண்ட்டோட வருது பாருங்கள். ஸோ இது வந்து ஜரி வித் டிஜிட்டல் பிரிண்ட். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜரி மட்டும் வர மாதிரியான பேட்டர்ன் ரெண்டு பார்க்க போகிறோம். இது வந்து ஜரியோட உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டும் வர மாதிரியான பேட்டர்ன். ஸோ இந்த பொங்கலுக்கு கொஞ்சம் கிராண்டாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான சாரீ நீங்கள் எடுக்கலாம். 1045 ரூபா தான் பட்ஜெட்டில் இருக்குது. 1000 ரூபா பட்ஜெட்டில் சாரீ எடுக்கணும்ப்பா அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீ எடுக்கலாம். ஸோ வாங்க, டிஜிட்டல் பிரிண்ட்டை சில பேத்துக்கு பிடிக்கும், சில பேத்துக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் இல்லாமல் ஃபஸ்ட் சாரீ பார்க்கலாம், காட்டுங்கப்பா. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற இந்த சாரீ பாருங்கள். ஒரு மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு சாண்டில் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க வித் மெரூன் பார்டரோட வருது. இது வந்து முந்தானை, மெரூனில் வந்து உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ மெரூன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. ஓகே, ஓகேக்கா. சாரீ உள்ள ஃபுல்லாமே மெரூன் வித் உங்களுக்கு அழகான மெரூன் பார்டரில் சாண்டில் பேக்ரவுண்டில் சூப்பராக இருக்குது. அடுத்து pink. So pink domination saree, light shade of baby பிங்கோட உங்களுக்கு டார்க் ஷேட் ஆஃப் பிங்க் வந்து உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸ்லேயும் வருது. ஸோ இதுதான் சாரீ ஃபுல்லாமே அழகான பேபி பிங்க் கொடுத்துருக்காங்க. முந்தான ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் பாருங்கள். நல்லா ராயலாக கிராண்டாக உங்களுக்கு முந்தானை வந்துடுது. பட்டு சாரீ தோற்று போயிடும், அந்தளவு ரொம்ப அழகாக இருக்குது. இது முந்தானை. ப்ளவுஸ் வந்து நம்ம அது பிளைன் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இதில் நீங்கள் ஆரி ஒர்க்கோ இல்லை டிசைனர் ஒர்க் என்னன்னாலும் பண்ணி மிரர் ஒர்க் கூட பண்ணி நீங்கள் அந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குல்ல. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம டிஜிட்டல் பிரிண்ட் இல்லாமல் பார்த்தோம். இப்போ டிஜிட்டல் பிரிண்ட்டோட பார்ப்போம். ஜரியும் வருது, இது டிஜிட்டல் பிரிண்ட்டும் வருது. ஸோ இதோட ரேட் வந்து உங்களுக்கு 1045 தான். ஸோ அஃபோர்டபுளான பட்ஜெட்டுங்க. இது வந்து முந்தானை, இது உடம்பு, இது வந்து ப்ளவுஸு. ஓகே, ஸோ இன்னொரு சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு க்ரீனில், ஒரு டிஸ்டம்பர் க்ரீனில் வித் பிங்க் காம்பினேஷனில் இந்த சாரீ இருக்குது பாருங்கள். பிங்க் பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக பிங்க் அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷனில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது முந்தானை, இது ப்ளவுஸ். ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்க டிசைன் பார்க்கலாம். ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாமே டிஸ்டம்பர் க்ரீனில் இந்த டிசைன் வந்துடுது. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.